எல்லாருக்கும் வணக்கம். இந்த T twenty World Cup twenty twenty ஃபோர்க்கான இந்தியாவுடைய ஸ்குவாட் மே ஒன்னாம் தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அந்த ஸ்குவாட்ல ஏதாவது சேஞ்சஸ் நடக்கணும்னா அதுக்கான டெட்லைன் மே ஃபிஃப்டீன்த்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள இந்த ஸ்குவாட்ல சேஞ்சஸ் இருந்தால் அதை வந்து சொல்லிடுவாங்க. இப்போ இந்த twenty twenty four T twenty world கப்புக்கான இந்தியாவுடைய ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு, இந்த ஸ்டார் பிளேயர்ஸ் இருக்கிற வேர்ல்டு கப் ஸ்குவாடா இருக்கும். அதாவது நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த ஸ்குவாட் வந்து கன்ஃபார்மா இருக்கும். இவங்க தான் இருப்பாங்க, அவங்க தான் இருப்பாங்கன்னு நமக்குள்ள ஒரு ஸ்குவாட் ரெடி பண்ணியிருப்போம்ல, ஒரு ஸ்டார் பிளேயர்ஸ், அவங்க கன்ஃபார்மா இருப்பாங்க. இது எல்லாத்த விட இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது வகை, அது வந்து சர்ப்ரைஸ் பிக். அந்த சர்ப்ரைஸ் பிக்ல அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு பிளேயர்ஸாவது இருப்பாங்க. அந்த சர்ப்ரைஸ் பிக் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ipl பெர்ஃபார்மன்ஸ் மூலமா வர்றது. ஸோ இப்போ இந்த ரெண்டுமே கலந்து கட்டி தான் இந்த பிசிசி செலக்டர்ஸ் ரெடி பண்ணுவாங்க இந்த ஸ்குவாடை. அது வந்து சீக்கிரமாவே ரிலீஸ் ஆயிடும். ஸோ இந்த வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதுதான் பெஞ்ச் ஸ்ட்ரென்த். பெஞ்ச் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா பெஞ்ச் ஸ்ட்ரென்த்ல இருந்து வர்ற ஒரு பிளேயர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு உள்ள வருவாரு, சடனா ஒரு கேமை சேஞ்ச் பண்ணுவாரு, பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இந்த வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல யார் உள்ள வருவா, யார் வெளியே போவா அப்படின்ற விவாதத்தை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த். அது ஏன் முக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் இந்த லுக் லைக் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அதாவது ஒரு முக்கியமான பிரைமரியான ஒரு ஓப்பனர் இருக்காரு, அவருக்கு ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அதே மாதிரியான ஒரு கரெக்டான ஒரு பிளேயர் வந்து அது ரெடியா இருக்கணும் விளையாடுறதுக்கு. அந்த லுக் லைக் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் அப்படின்றது முக்கியமான விஷயமா இருக்கு. சரி, அடுத்ததா இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த்ல ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது இந்த ஃபார்ம் அண்ட் இன்ஜுரி கன்சர்ன். ஒரு பிளேயருடைய ஃபார்ம் அப்படின்றது எப்போதுமே கான்ஸ்டன்டா இருக்கிறது இல்லை. அதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது யசஸ்வி ஜெய்ஸ்வாலை சொல்லலாம். இந்த ipl டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு முன்னாடி வரைக்குமே யசஸ்வி ஜெய்ஸ்வாலுடைய ஃபார்ம் அப்படின்றது உச்சபட்சமா இருந்தது. பிப்ரவரி வரைக்குமே அவருடைய ஃபார்ம் நல்லா இருந்தது. சொல்லப்போனா இந்த இங்கிலாந்துக்கு எதிரான இந்த சீரீஸ் இருந்ததுல, அதெல்லாம் அவருடைய ஃபார்ம் எங்கேயோ போயிடுச்சு. எழுநூறு ரன்ஸ் கிட்டலாம் அடிச்சிட்டாரு. அந்த அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த யசஸ்வி ஜெய்ஸ்வால் இப்போ ஐபிஎல்ல அவருடைய ஆவரேஜும் அப்படியே கம்மியாயிடுச்சு. எங்க யசஸ்வி ஜெய்ஸ்வால், எங்க அந்த யசஸ்வி ஜெய்ஸ்வாலா இது அப்படின்னு கேள்விக்குறியாக்கிற அளவுக்கு போயிடுச்சு அவருடைய ஃபார்ம். ஸோ இந்த ஃபார்ம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையில தான் அங்க வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் தேவைப்படுறாரு. அதாவது ஒரு லுக் லைக் ரீப்ளேஸ்மெண்ட் டீமுக்குள்ள இருந்தாகணும். அதனால அந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரி, இப்ப யசஸ்வி ஜெய்ஸ்வால் அப்படின்றவர் ஓப்பனர் ஸ்லாட்ல இருக்காரு. அதே மாதிரியான இன்னொரு ஓப்பனர் ஸ்லாட்டுக்கு இன்னொருத்தர் இருக்காரு, அவர் தான் சுப்மன் கில். அவரும் இந்த ஸ்லாட்ல காம்படிட்டிவா இருக்காரு. இப்போ ரெண்டு பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு பெஞ்ச் ஸ்ட்ரென்த் தேவைப்படுது. அதுக்கு தான் ருத்ராஜ் கெய்க்வாட். ஸோ இந்த மாதிரியான பெஞ்ச் ஸ்ட்ரென்த் அப்படின்றது இந்தியன் டீமுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டு பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாம போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உள்ள வந்து ருதுராஜ் கெய்க்வாட் பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு.
சில கீ பிளேயர்ஸ்க்கு மட்டுமே இந்த ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு ரோஹித் சர்மா, hardik pandya, ரவீந்திர ஜடேஜா, virat kohli மாதிரியான பிளேயர்ஸ், இல்லைன்னா பும்ரா, இந்த மாதிரியான பிளேயர்ஸ்க்கு மட்டுமே, இந்த மாதிரி முக்கியமான கீ பிளேயர்ஸ்க்கு மட்டுமே இந்த ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை பிசிசிஐ வந்து மானிட்டர் பண்றாங்க. ஆனா மற்ற பிளேயர்ஸை அந்த அளவுக்கு ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை மானிட்டர் பண்ணல. அப்படி பார்க்கும்போது இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் அப்படின்றது அவசியம்தான். ஒரு எக்ஸ்டெண்டட் வேர்ல்டு கப் ஸ்குவாட் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல வர அடுத்த முக்கியமான விஷயம் யூஎஸ்ஏவுக்கான விசா இஷ்யூஸ். ஆக்சுவலா இந்த T twenty world cup twenty twenty four U S A மற்றும் வெஸ்ட் இண்டீஸ்ல நடக்க போகுது. வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் விசா கிடைக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். ஆனா யூஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் அது அவ்வளோ ஈஸி கிடையாது, சீக்கிரமாவே கிடைக்காது. அதுக்கான ப்ரொசீஜர் நிறையவே இருக்கு. எப்பேற்பட்ட ஒரு ஸ்டார் பிளேயர் ஆகட்டும், அவர் எப்பேற்பட்ட ஆளாகட்டும், உடனேலாம் வந்து யூஎஸ்ஏக்கெலாம் விசா அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அந்த ப்ராசஸே இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியம். அதுல ஏதாவது ஒரு ப்ராசஸ் வந்து அப்படியே டவுன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மையிலே இந்தியாவுடைய ஸ்குவாடை வந்து பாதிக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த்ல யாராவது சில முக்கியமான பிளேயர்ஸ்க்கு விசா ஃபர்ஸ்டே கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அங்கே வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா கீ பிளேயர்ஸ் உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஒரு யூஎஸ்ஏ விசா இஷ்யூக்காகவே இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் indian team இருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒரு பிளேயர் இன்ஜுரி காரணமா வெளியேறினாலும் கூட, இல்லைன்னா தனிப்பட்ட காரணங்களுக்காக அந்த டோர்னமெண்ட் வெளியேறினாலும் கூட அந்த ஸ்குவாட்ல ப்ராப்ளம் வரலாம். அதன் அடிப்படையில பார்க்கும்போது இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு கீ பிளேயர் யாராவது வெளியேறினாலும் கூட அந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த்ல இருந்த ஒரு பிளேயர் வந்து அப்படியே அந்த ஸ்குவாட்குள்ள வந்துருவார், மெயின் ஸ்குவாட்குள்ள. ஸோ இங்க இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கணும் indian team. சரி, இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் எங்க உதவும் அப்படின்னு பார்க்கும்போது இதுல ரெண்டு உதாரணங்களை நம்ம சொல்லலாம். ஒன்னு ரிஷப் பண்ட் வெர்சஸ் Sanju சாம்சன், இன்னொன்னு hardik pandya வெர்சஸ் சிவம் துபே. ரிஷப் பண்ட் இப்போதான் ipl நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு. அவர் கன்ஃபார்மா T twenty world cup twenty twenty ஃபோர்க்குள்ள வரதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. கோர் டீமுக்குள்ள அவர் இருப்பார், அதை வந்து சொல்லிட்டாங்க, ஆக்சுவலா சொல்லாம சொல்லிட்டாங்க, அவர் கன்ஃபார்மா டீமுக்குள்ள இருக்காரு. இப்போ அவர் எல்லா பிளேயிங் லெவன்ல இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த டைம்ல இன்னொரு சைடு Sanju சாம்சன் இருக்காரு, அவரும் இந்த ipl நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு. ஸோ ரிஷப் பண்ட்டை மெயின் கீப்பரா தான் வைப்பாங்க, அது வந்து கன்ஃபார்ம். அப்படி பாத்தீங்கன்னா Sanju சாம்சனை அப்படியே ஒரு பேக்கப் விக்கெட் கீப்பரா உள்ள கொண்டு வருவாங்க. ஸோ இதே மாதிரியான ஒரு விஷயம் தான் ஹர்திக் பாண்டியாவுக்கு அப்ளை ஆகும். ஹர்திக் பாண்டியாவை அவாய்டும் பண்ண முடியாது, ஏன்னா அவர் இந்தியன் டீம்ல ஒரு முக்கியமான பார்ட் பிளே பண்ணிட்டாரு. இப்போ இருக்கிற ஒரே நல்ல ஆப்ஷன் இந்த சீம் போலிங் ஆல்ரவுண்டர்ல இருக்கிற ஆப்ஷன் யாருன்னு பாத்தீங்கன்னா hardik pandya மட்டும்தான் இருக்காரு மெயினா. அப்படி பாத்தீங்கன்னா அவருக்கு பதிலாக ஒரு பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தா இருக்கிறது சிவம் துபே தான்.
இப்போ hardik pandya மட்டுமே நாலு முழுமையான ஓவர் போடக்கூடிய ஒரு சீம் பவுலிங் ஆல்ரவுண்டரா இருக்காரு. சிவம் துபேயை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ipl அவர் நாலு ஓவர் முழுசா போட்டதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த ipl ஒரு பவுலிங்கே போட்டது கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்போது hardik pandyaக்கு பதிலாக பெஞ்ச் ஸ்ட்ரென்த்ல சிவம் துபே இருப்பார். ஸோ இந்த மாதிரியான ஒரு முக்கியமான பிளேயர்ஸ்க்கும் அந்த முக்கியமான ஸ்லாட் இருக்குல்ல, அதுல பெஞ்ச் ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் காரணமா இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தை இந்தியன் கிரிக்கெட் டீம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அமைக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்தா இருக்கு. உங்களுடைய கருத்தை பத்தி இதுல பதிவு பண்ணுங்க. இந்தியாவுடைய இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கான ஸ்குவாட்ல பெஞ்ச் ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கணும், பெஞ்ச் ஸ்ட்ரென்த்ல எந்தெந்த பிளேயர்லாம் எந்தெந்த ஸ்லாட்டுக்கெல்லாம் உள்ள வரலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.